சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான 2024 புது வருட பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரியான யோகங்கள் அடைய போகிறீங்க, உங்களுக்கு யாரால் சில சில பாதிப்புகள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கு, இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்க்க போகிறோம். அந்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த 2024ஆம் வருடம் வந்து மே மாதம் வரைக்கும் ரொம்பவும் யோகமான நிலையில தான் இருக்குது. காரணம் ஏன்னாக்கா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்வையிட்டு இருக்காரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துலேயும் பார்வையிடுறாரு. உங்களுடைய பாக்கியஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்கிறக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய விருப்பத்தையும் மகிழ்ச்சியும் தெய்வீக ஸ்தானத்தையும் பார்வையிடுறதுனால இந்த இடங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அப்போ நீங்கள் மே மாதம் வரைக்கும் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம்னாக்கா, நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் யோசித்தாலும் அதில் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறத்துக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ச்சி எல்லாமே வந்து பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்குறாரு. அது இல்லாமல் குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறதுனால ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்றது பொதுவான பழமொழி சொல்லுவாங்க. சில நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய தப்புகள் இருந்தாலும் வந்து அது வந்து குரு வந்து ஓரளவுக்கு மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர். ஆனால் இருந்த போதிலும் உங்கள் ராசியை வந்து எப்பொழுதும் சனியினுடைய பார்வை இருக்குது. இப்போ குரு வந்து உங்களுக்கு நல்லது செய்கிறாரு, ஆனால் சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா நீங்கள் செய்கிற தப்புகளை மறைமுகமாக சுட்டி காமிப்பார். அதனால் உங்கள் ராசி எங்கெங்கே அந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்க்குறாரு அப்படின்றதுக்கு முன்னாடி மே மாதத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்வையிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து 4ஆம் இடத்தை பார்வையிடுறாரு, 6ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. 2ஆம் இடத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சில கருத்து வேறுபாடு, உங்களுடைய பேச்சால் சில பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதில் சில மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் வந்து இதுக்கப்புறம் மதிப்பு மரியாதைகள் கூடும். குடும்பத்துக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். உங்களுடைய பொதுவான இடத்துல வந்து உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதன் பிறகு வீடு, மனை, வாகனங்கள் இதெல்லாம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாக்கா சனியினுடைய காரகத்துவத்தால் உங்களுக்கு சில தடைகள் இருந்தாலும் குரு வந்து அதை வந்து பாசிட்டிவாக நடத்தி கொடுக்கறதுக்கு மே மாதத்துக்கு பிறகு தயாராக இருப்பார். மே மாதத்துக்கு பிறகு ஏதாவது வீடு வாங்கணும், ஏதாவது மனை வாங்கணும், இல்லை காரு வாங்கணும், இல்லை ஏதாவது வீட்டுக்கு சம்மந்தமான சில ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் வாங்கணும், மொபைல் வாங்கணும், இது மாதிரி நிறைய உங்களுடைய எண்ணங்கள் இருந்தால் கட்டாயம் வந்து மே மாதத்துக்கு பிறகு வந்து குரு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பதற்கு தயாராக காத்துட்ருக்காரு. அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு இது எல்லாமே மே மாதத்துக்கு பிறகு நடக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்னதாக நடக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு குருவினுடைய அனுகிரகம் காத்துட்ருக்கு.
சனீஸ்வரன் பகவான் மட்டும் சில இடத்துக்கு உங்களுக்கு வந்து நெகட்டிவான விஷயங்கள் செய்ய தயாராக இருக்குது. அதுக்கு மட்டும் நீங்கள் சில பிரீத்திகள் செஞ்சிட்டிங்கனாக்கா இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் இன்னொரு கிரகம் வந்து தடை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும், அந்த கிரகத்துக்கு உண்டான இறை வழிபாட்டை மேற்கொண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை நம்ம வாங்கிட்டோம்னாக்கா மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது. இப்போ சனியினால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை வந்து தாமதப்படுத்தி செய்கிறது, அதனால் கொஞ்சம் லேட்டாக செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்துவீங்க. அதன் பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல சனி பார்வை இருந்துகிட்டே இருக்குது. அப்போ பார்வை இருக்கிறதுனால இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னாக்கா, 4ஆம் இடம்ன்றது வீடு, மனை, வாகனங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சி போய் ஒரு அப்ளிகேஷன் வாங்கினாலோ இல்லை இடத்த பார்த்தாலோ அது சரியான நேரத்தில் உரிய காலத்தில் உங்களுக்கு நடக்காது. ஏதாவது வீடு கட்டணும்னு பூஜை போட்டிருந்தாலும் அது தாமதமாகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, சனியினுடைய பார்வை அங்கே இருக்கிறதுனால தாமதமாகுது. அடுத்தது வந்து சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல விடுது. 9ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியஸ்தானம், அப்பாவாலேயோ இல்லை உயர் மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் மட்ட அதிகாரிகளாலேயோ இல்லை கௌரவம் சம்பந்தமான விஷயத்துலையோ இந்த மாதிரி இடத்துல சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, நீங்கள் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் உங்களுக்கு கட்டாயமாக வச்சு செஞ்சிருவார். இன்கேஸ் நீங்கள் ஓரளவுக்கு ஜென்யூனாக இருக்கீங்க, நல்ல உழைப்பாளியாக இருக்கீங்க, இது ஒரு நேர்மைத்துவத்தோடு இருக்கீங்கன்னா அந்த பார்வையை உங்களை வந்து உங்களுடைய தகுநிலையை உயர்த்தி கொடுப்பதற்கு சனி வந்து கட்டாயம் காத்துட்ருப்பார். அப்போது 9ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய அந்தஸ்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம் இந்த இடம். சரிங்க, நான் செஞ்சிட்டேன் தப்பு, இதில் இருந்து எப்படி வெளிப்படுறது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கு உண்டான பிரீத்தியை நீங்கள் செய்யணும். சனி யாருடைய இதுக்கு கட்டுப்படுவார்? விநாயகர், ஆஞ்சநேயர், காலபைரவர், சிவபெருமான், ஓகேங்களா, திருநள்ளாறு, அதுக்கப்புறம் வந்து குச்சனூர், இந்த மாதிரி கோவில்கள்லாம் போயிட்டு பரிகாரங்கள் செய்யலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை செய்யலாம். உங்கள் பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு வரலாம். அதே போல் தொடர்ந்து வந்து முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது திருநள்ளாறு போயிட்டு உங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு அடுத்த வேலையை செய்யலாம். எலெக்ஷன் சம்மந்தமான விஷயங்களில் இப்போ மூவ் பண்ண போகிறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி மாற போகிறீங்களா, திருநள்ளாறு போகிறது ரொம்ப விசேஷம். அப்படி முடியல வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், அதாவது நவகிரகத்தில் இருக்கிற சனிக்கு வந்து ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு அடுத்த வேலையை நீங்கள் துவங்கினீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல் நடைபெறத்துக்கு காத்துட்ருக்கும். அடுத்தது உங்கள் ராசிக்கு இந்த வருடம் முழுவதும் ராகு கேதுகள் எங்கே இருக்காங்க அப்படின்னாக்கா 2ஆம் இடத்துலையும் கிட்டத்தட்ட வந்து 8ஆம் இடத்துலையும் அமர்ந்திருக்காங்க. இந்த 2 8ன்றது என்னன்னாக்கா குடும்பத்தை பாதிக்கக்கூடியது. அப்போது மே மாதத்துக்கு அப்புறம் கேதுனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் மே மாதத்து வரைக்கும் குடும்பத்தில் நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுக்குறதா இருந்தாலோ குடும்பத்துக்குள்ளே சில சலசலப்பு இருந்தாலும் வந்து கேதுவால் சில பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கும். அப்போது இது எல்லாத்துக்குமே கேதுவுக்கு திரும்பவும் சொல்கிறேன், சனீஸ்வரனுக்கும் கேதுவுக்கும் ஒரே கடவுள் தான் வருவாங்க. விநாயகர் தான் வருவார், ஆஞ்சநேயர் வழிபாடு தான் இருக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலம் முழுவதும் விநாயகரையும் ஆஞ்சநேயர் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ளஸ்ஸான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார், இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து காளாஸ்டி போயிட்டு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் சின்னதாக வச்சுக்கோங்க. இல்லை முடியலையா வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு துர்கை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது எதுக்காக செய்யணும் அப்படின்னாக்கா, உடல் உபாதைகள் இருக்குது, நோயினால் தாக்கம் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது ரொம்ப நாளாக பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு ஜாமீனே கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய வழக்குகள் வந்து நிறைவு பெற மாட்டேங்குது, நான் ஆசைப்பட்டு யாருக்கிட்டையும் காசை கொடுத்துட்டேன், இல்லை ஏதோ ஒரு பங்கு சந்தையில் போட்டுட்டேன், அப்படி அது போய் லாக் ஆகிடுச்சு, பணம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாக்கா இந்த ராகுவுடைய கண்ட்ரோல் வரணும். அது யாருனாக்கா துர்காதேவி மட்டும்தான். துர்காதேவிக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாளில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்கும். இது தவிர்த்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் நடக்குது அப்படின்னாக்கா இன்னும் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். அதே கெட்ட தசா புத்தி நடக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் மத்தியமமான பலனை தான் சொன்ன இடத்துக்குலாம் இருக்கும். இந்த வருடம் முழுவதும் பொதுவாக உங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்குது. குருவினுடைய பார்வை நல்லாவே பலப்படுத்தி கொடுக்கும். நன்றிங்க.